இதுக்கு முன்னாடி வீடியோவில் சைனீஸ் ரோடை பற்றி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பார்த்துருந்தோம். என்னால் அதில் நிறைய வந்து கவர் பண்ண முடியல. எனக்கும் வந்து நிறைய டீட்டெயில் வந்து அதில் எனக்கு தெரியல. ஸோ இந்த வீடியோவில் வந்து அதில் விடுபட்ட டீட்டெயில் பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். Welcome to our channel Tamil traveller. சைனாவை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வில்லேஜ் சைடு இருக்கிற ரோடு. ரொம்ப வில்லேஜ்னு சொல்ல முடியாது, சிட்டியை தாண்டி இன்னொரு சிட்டிக்கு நம்ம போகிறதுல நடுவில் வந்து ஒரு வில்லேஜ் இருக்குது. அந்த சைடில் தான் நம்ம இப்போ வந்துட்டுருக்கோம். நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கார் போகிறதுக்கான ரோடு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டி போகிறதுக்கான ரோடு. அந்த சைடில் பாருங்கள் ரெண்டு இருக்குது ஆக்சுவலாக. ஒன்று ஸ்கூட்டி போகிறதுக்குவே, அதுக்கு அடுத்தது மேலே போகிறது வந்து நடந்து போகிறதுக்கு. இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலிருந்து ஒரு 45 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க ஒரு மில்லுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம், நிட்டிங் மில்லுக்கு. அந்த இடைப்பட்ட ஜெர்னி அந்த 45 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 35 to 40 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம வந்து ரீச் ஆகிடுவோம். கொஞ்சம் டிராஃபிக் தான் இது. டைம் பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக 8:30க்கு நம்ம கிளம்பியிருக்கோம். எல்லாமே இப்போ ஆஃபீஸ் போகிற டைம் அப்படிங்கிறதுனால 35 to 40 minutes பக்கமாக ஆகுது, 40 மினிட்ஸ் ஆகுது. அங்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும் கேமராலாம் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல ஒரு கேமரா இருக்குது. இப்போ நம்ம கரெக்டாக அந்த வில்லேஜ் வந்து முடிகிறதுல தான் முடிஞ்சு நம்ம இந்த மெயின் ரோட்டுக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகிறோம். இங்கே சைனாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 700 மில்லியன் கேமரா, டிராஃபிக் கேமரா மட்டும் இருக்குங்க. 2019 நான் பார்த்தப்ப பார்த்தீங்கன்னா 500 மில்லியன் கேமரா இருந்தது. 2019லேருந்து இப்போ 2025 இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 200 மில்லியன் கேமரா வந்து அதிகமாக வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் வந்து ஒரு 2 இயர்ஸ்க்குள்ளே வந்து 1000 மில்லியனாக வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 1000 மில்லியனாக வந்து மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த CN நியூஸில் போட்டிருந்தாங்க. வண்டி போகிறவங்க பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக கார் போகிறவங்க இந்த லேன் எடுக்கக்கூடாதுங்க. இந்த பக்கம் லேன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போகக்கூடாது. ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா அந்த லேனில் தான் வந்து காரை வந்து நிறுத்தி வைப்பாங்க. ரோட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய வாகனம்லாம் போகிறதுக்கு அனுமதி கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு லேனும் வந்து ஒவ்வொரு ஸ்பீடில் போகிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் சிஸ்டம்லாம் வந்து நம்ம ஊர்லேயே இருக்குது. இங்கெல்லாம் ஃபுல்லாக பாருங்கள், மேலே எல்லாமே வந்து சோலார் லேம்ப்பு தான்.
95% இங்கே சீனா ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா மேலே எல்லாமே வந்து சோலார் லேம்ப்பு தான் இருக்கும்.
ஓவர் ஸ்பீடில் ஏதாவது கார் மாட்டுச்சு அப்படின்னா அந்த காருக்கு வந்து 6 பாயிண்ட் விழுந்துரும். 6 பாயிண்ட்னா வந்து 12 பாயிண்ட் தான் வருஷத்துக்கே. 6 பாயிண்ட் 6 பாயிண்ட் 12 பாயிண்ட் விழுந்தது அப்படின்னா லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுவாங்க. 6 பாயிண்ட் விழுவுறது மட்டும் இல்லாமல் 200 ஆர்எம்பியிலேருந்து ஒரு 500 ஆர்எம்பி வரைக்கும் வந்து ஃபைனும் இருக்குது. 2500லேருந்து 5000 வரைக்கும் வந்து ஃபைனும் இருக்குது. இந்த மாதிரி பாயிண்ட் சிஸ்டம் வந்து நம்ம ஊரில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓவர் ஸ்பீடுக்கும் வந்து என்ன எந்த அளவுக்கு வந்து ஃபைன் அமௌண்ட் நம்ம ஊரில் அப்படிங்கிறதையும் கீழே சொல்லுங்கள்.
இங்கே ஹைவேல எல்லா ஹைவேலையுமே பாருங்க, சைடில் பாருங்க அந்த தடுப்பு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இரும்பு. அந்த சைடில் பார்த்தீங்கன்னா கூட இருக்கும் இந்த இரும்பு, எல்லா பக்கமும் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஆழம் வந்து ரொம்ப பெரிய ஆழம். இதை பற்றி நம்ம ஒரு ஷார்ட்ஸ் கூட நம்ம போட்டிருந்தோம், எவ்வளோ ஆழத்துக்கு அந்த கம்பியோட நீளத்தை வந்து உள்ளே இறக்குறாங்கன்ட்டு. நான் உங்களுக்கு இந்த ரோடு வீடியோ நான் உங்களுக்கு இன்னும் ஒரு நிமிஷம் கூட நான் ஃபுல்லாக காட்டுறேன். உங்களால் வந்து இங்கே பைக்கே வந்து பார்க்க முடியாது. இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஹைவே ரூட்டில் போயிட்டுருக்கோம். இங்கே சைனாவில் நேஷ்னல் ஹைவே, எக்ஸ்பிரஸ் ஹைவே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பைக் வந்து அலோடே கிடையாது. அப்படி போகணும் அப்படின்னாலும் வந்து ஸ்பெஷலாக வந்து பெர்மிஷன் வாங்கணும். லாங் ரூட்லாம் போகிறவங்க, ஷாங்காயிலேருந்து பெய்ஜிங் போகிறவங்க, இந்த மாதிரிலாம் லாங் ரூட் போகிறவங்க தனியாக பெர்மிஷன் எடுத்து தான் வந்து போக முடியும். அதுவும் அவங்களுக்குலாம் வந்து ஹாலிடே டைமில் கூட வந்து போக முடியாது. இங்கே சைனாவில் லைசன்ஸ் எடுத்து பைக் ஓட்டுறவங்க பார்த்தீங்கன்னா கம்மி தான். நிறைய பேர் வந்து காரே வச்சுருக்காங்க. பட் ஆனால் ஸ்கூட்டிலாம் பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டர் பெர் ஹவருக்கு போகிற சின்ன ஸ்கூட்டிலாம், எலக்ட்ரிக் ஸ்கூட்டிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஓட்டுறாங்க. அவங்களாம் வந்து இந்த மாதிரி லைசன்ஸ்லாம் எடுக்க தேவையில்ல. அது மட்டும் இல்லாமல் அவங்களாம் இந்த மாதிரி கார் போகிற ரூட்டில் அவங்களால ஓட்ட முடியாது. அவங்களுக்குன்னு சொல்லிட்டு தனியாக வந்து ஒரு சின்ன ரோடு இருக்குது, அதில் தான் ஓட்டுவாங்க. இப்போ லைசன்ஸ் வச்சுருக்கவங்க, பைக் லைசன்ஸ் வச்சுருக்கவங்க பார்த்தீங்கன்னா சிட்டி ரோடு ஒன்று இருக்குது, அதில் தான் போகணும். ஆக்சிடென்ட்லாம் வந்து கம்மி பண்ணுறதுக்கு, நிறைய ஆக்சிடென்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி எக்ஸ்பிரஸ் ஹைவே, நேஷ்னல் ஹைவேலாம் வந்து சைனீஸ் கவர்மெண்ட்டு பைக்கர்ஸை வந்து அலோவ் பண்ணுறது கிடையாது. அதையும் மீறி ஏதாவது வந்தாங்க அப்படின்னா அவங்களோட லைசன்ஸ் வந்து ரத்து செய்யப்படும். இன்னும் நிறைய வந்து ஃபைன் அமௌண்ட்லாம் இருக்குது. இது ஆனால் வந்து சூப்பராக இருக்குங்க. இது வந்து நம்ம ஊரில் கண்டிப்பாக கொண்டு வரலாம். 2 லட்சம் கிலோமீட்டருக்கு வந்து ஹைவே ரோடே இருக்குது. இங்கே பாருங்க, இப்போல்லாம் புதுசாக இந்த பாலங்கள் வந்து போட்டுட்ருக்காங்க.
6 மாதத்துக்கு முன்னாடி வந்தப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கீழே இருக்கிற தூண்லாம் மட்டும்தான் போட்டிருந்தாங்க. 6 மாதத்தில் பாருங்கள், எல்லாம் மேலே வந்து இப்போ 70% ஒர்க்கே வந்து கம்ப்ளீட் ஆன மாதிரி இருக்குது. இன்னும் ஒரு 3 மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவுமே வந்து முடிச்சிருவாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் விஷயத்தில் செம ஃபாஸ்ட்டுங்க. ஹை ஸ்பீட் ட்ரெயின் அந்த ட்ராக் போடுறதாகட்டும், இந்த ரோடு, இந்த ஹைவே ரோடு பாலம்லாம் போடுறதாகட்டும், எல்லா இதுலேயும் செம ஃபாஸ்ட்டாக இருக்காங்க. 2019 2020 இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நான் சைனா வர்றப்ப அங்கே பிஹெச்ஜி அந்த கோயம்புத்தூர் ரோடு வந்து பாலம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் லாஸ்ட் டைம் நான் மறுபடியும் 2023 24 போனப்போ கூட அது வந்து ஓப்பன் பண்ணல. அதுக்கப்புறமேட்டு இப்போ தான் பக்கமாக ஓப்பன் பண்ணியிருக்காங்களாட்டது. இங்கே பாருங்க, எல்லாம் கீழே பாருங்க, ஆல்மோஸ்ட் எல்லாம் கீழே ஆல்மோஸ்ட் எல்லாம் ஒர்க் முடிஞ்சதுங்க. எல்லாம் எலக்ட்ரிக் ஒர்க், கேமரா வைக்கிறது, அந்த டிஸ்பிளே வைக்கிற ஒர்க்லாம் தான் போயிட்டு இருக்கு. இப்போ செம சூப்பராக ஆயிடுச்சுங்க. இப்போ எல்லாம் பாருங்க, கீழே இப்போ எல்லாம் பார்க் போடுறதுக்கு அதுக்கெல்லாம் வேகமாக ஒர்க் போயிட்டுருக்கு. மேலே வந்து அந்த பாலம், கீழே எல்லாமே பார்த்தீங்கன்னா செடியெல்லாம் வைப்பாங்க, மரங்கள்லாம் வைப்பாங்க. அப்படியே கீழே அந்த சைடில் வந்து பார்க்குக்கும் ரெடி ஆகிட்டு இருக்கு. சிட்டி ரோட்லேயும் நான் நிறைய பார்த்துருக்கேங்க. லைசன்ஸ் எடுத்துகிட்டு வண்டி ஓட்டுறவங்களுமே வந்து சிட்டி ரோட்லேயுமே வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். சைனாவில் 90% எல்லாமே வந்து கார் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பஸ்ஸு பாருங்க, அங்கே முன்னாடி பஸ்ஸு போயிட்டு இருக்கு பாருங்க, பச்சை கலரில் பஸ்ஸு. இந்த 2 லேன் வந்து கார் போகிறதுக்கு, இது வந்து வேகமாக போகிறதுக்கு, இது வந்து கொஞ்சம் மெதுவாக போகிறதுக்கு. பஸ்ஸு எப்பயுமே நான் பார்த்துருக்க வரைக்கும் எல்லாம் இந்த க்ரீன் பஸ் ஆகட்டும், இங்கே வந்து எலக்ட்ரிக் பஸ்ஸு தான் 90% எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லேனில் தான் போகும், மெதுவாக போகிற லேனில் தான் போகும். இது ஆக்சுவலாக சூப்பருங்க. பஸ்லாம் வந்து அதிகமாக வேகமாலாம் போயிட்டு அந்த மாதிரிலாம் இல்லை. இங்கே பாருங்க, ரோட்டில் வந்து அந்த தண்ணியை வந்து பீச்சு அடிச்சுட்டு போகிறாங்க. ரோட்டில் வந்து இப்போ நார்மலாகவே பார்த்தீங்கன்னா ரோட்டில் வந்து அந்த புழுதியெல்லாம் வந்து அதிகமாக இருக்கும் பார்த்தீங்களா. அந்த புழுதியெல்லாம் வந்து கம்மி பண்ணுறதுக்காக, தூசுலாம் வந்து அதிகமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த வாட்டரை ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே போகிறாங்க. சைனாவில் electric bus, China bus video already நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். இங்கே சைனாவில் வந்து எலக்ட்ரிக் பஸ் தான் வந்து அதிகம். அது மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து பஸ்ஸில் 60 வயசுக்கு மேலே இருக்கவங்க பயணம் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு கார்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு அவங்க பயணம் பண்ணிக்கலாம். இங்கே பஸ்ஸுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாலாம் போகாது. அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு 35 kilometre per hour, 40 kilometre per hour something கம்மியான ஸ்பீடில் தான் பஸ்ஸுமே போக முடியும். ஸோ அதனால தான் பஸ்ஸு வந்து இந்த லேன்லேயே எப்பயும் போகும், இந்த லேன்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க.
மரத்தை பாருங்க,
ஃபுல்லாக மரமாக தாங்க இருக்குது.
ஏதோ பார்க்குக்குள்ள ரோடு போட்ட மாதிரி இருக்கு. ரெண்டா பக்கமும் பாருங்க, சுத்தி மரமாக தான் இருக்கு. இந்த சைடு இந்த சைடு. நாம் இப்போ வர்றதுக்குள்ளேயே பாருங்க, 40 கிலோமீட்டர்லேயே 3 இடத்துல பாலம் வேலை போயிட்டு இருக்கு. இந்த 40 கிலோமீட்டர்ல 3 இடத்துல பாலம் வேலை போயிட்டு இருக்குங்க. நினைச்சு பாருங்க, இப்போ சைனா முழுவதும் வந்து இந்த ஒரு நாள்ல இப்போ பாலம் வேலை எத்தனை இடத்துல போயிட்டு இருக்குன்ட்டு. நாம் இப்போ வந்திருக்க சிட்டி பார்த்தீங்கன்னா இதுதாங்க. Welcome to join. Entry ஆயாச்சு. அங்கேயும் பாருங்க கேமரா, 700 மில்லியன் கேமரா சுற்றி நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்குங்க.
இப்போ நம்ம வில்லேஜ் ரோட்டுக்குள்ளே நம்ம வந்துட்டோங்க. வில்லேஜ் ரோடு தாங்க. வீடெல்லாம் பாருங்க. இங்கெல்லாம் அப்பார்ட்மெண்ட் பார்க்க முடியாது. எல்லாம் சின்ன சின்னதாக வில்லா மாதிரி இந்த மாதிரியான வீடுகள் நிறையா பார்க்கலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சைனாவில் அப்பார்ட்மெண்ட் மட்டும்தான் இருக்கா, இல்லை இந்த மாதிரி சின்ன சின்ன வீடுகள்லாம் இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரியான வில்லேஜ் சைடு, சிட்டிலேயே வந்து வில்லேஜ் இருக்குது. அந்த மாதிரியான வில்லேஜ் சைடு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான சின்ன சின்ன பில்டிங் இருக்க வீடெல்லாம் பார்க்கலாம்.
ஞாயிற்றுக்கிழமை இப்போ சாயந்தரம் பார்த்தீங்கன்னா ஒரு 3:30 மணிங்க. இங்கே பிரிட்ஜ் மேலே இப்போ வின்டர் டைம் அப்படிங்கிறதுனால ஃபுல்லாக வந்து மழை பெஞ்சு, நேற்று கொஞ்சம் மழை பெஞ்சுது. நார்மலாகவே காற்றடிச்சு குப்பையெல்லாம் வரும்.
நிறைய டிராஃபிக் இருக்க பிளேசஸ்னால் இங்கே ஷாங்காயில் எடுத்துட்டிங்கன்னா எக்ஸாம்பிள், ஷாங்காயில் வந்து ஒரு குறிப்பிட்ட ரீஜியன் சேர்ந்தவங்க மற்ற ரீஜியன் சேர்ந்த கார்லாம் வந்து குறிப்பிட்ட டைமுக்குள்ளே ஷாங்காய்க்குள்ளே என்ட்ரி ஆக முடியாது. அப்படி என்ட்ரி ஆனால் பயங்கரமான ஃபைன் அமௌண்ட்டில் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு வந்து டிராஃபிக் எங்கெல்லாம் அதிகமாக இருக்குமோ அங்கெல்லாம் வந்து இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு.
இந்த இடத்துல நம்ம வண்டி நிறுத்துறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். வின்டர் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த மரத்தையெல்லாம் வந்து வேறு இடத்துல இருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல நட்டாங்க பார்த்தீங்களா. காலையில் ஒரு ஆள் வந்து இங்கே சுத்தம் பண்ணிட்டு இருந்தாங்க, ஃபுல்லாக இதை வந்து பராமரிச்சிட்டு இருந்தாங்க. இந்த வின்டர் முடிகிற வரைக்கும் ஒரு ஆள் வந்து இதை பராமரிச்சுட்டு இருப்பாங்க. மரம் வந்து செத்துலாம் போலிங்க, காஞ்சிலாம் போல பாருங்க, நல்லா பச்சையாக எல்லாம் விட்டுட்டு தான் இருக்குது.
இங்கே வந்து அந்த லைசன்ஸுக்கு வந்து பாயிண்ட் இருக்குங்க. 12 பாயிண்ட் இருக்குது, 12 பாயிண்ட் இருக்குது. நோ பார்க்கிங்கில் நம்ம காரை நிறுத்தணும் அப்படின்னா நமக்கு வந்து 2 பாயிண்ட் பிடிச்சிப்பாங்க. 2 பாயிண்ட் வந்துடும். ப்ளஸ் 200 RMB வந்து ஃபைனு. அது மட்டும் இல்லாமல் அந்த சர்வீஸ் லேண்ட்டு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த சர்வீஸ் லேண்டில் போனாங்கனாலுமே வந்து 200 RMB fine plus 2 point போயிடும். குடிச்சிட்டு வண்டி ஓட்டினாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வந்து ஃபைன் விழுவும். ப்ளஸ் லைசன்ஸையுமே வந்து கேன்சல் பண்ணிவிடுவாங்க. 15,000 RMB வந்து ஃபைனு. நம்ம ஊர் காசுல கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா வந்து ஃபைனு. லைசன்ஸே வந்து கேன்சல் பண்ணிவிடுவாங்க. இந்த பாயிண்ட் எல்லாமே வந்து ஆட் ஆயிடுச்சு, 12 பாயிண்ட்டுக்கு மேலே வந்துருச்சு, 12 பாயிண்ட் வந்துருச்சுனாவே அப்படின்னாவே லைசன்ஸை வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து புது லைசன்ஸ் தான் எடுக்கணும். ஸோ இந்த அளவுக்கு இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது இங்கே சைனா ரோட்லலாம் வந்து வண்டி ஓட்டணும் அப்படின்னா. எனக்கு இதில் வந்து பர்சனலாக பிடிச்சது பார்த்திங்கன்னா அந்த ரோட்லலாம் வந்து ஹைவே, நேஷ்னல் ஹைவே, எக்ஸ்பிரஸ் ஹைவேலாம் வந்து பைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் இப்போ சொல்லியிருக்க இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் எந்த ரூல்ஸை வந்து நம்ம இந்தியாவில் கொண்டுட்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கடுத்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.